பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். மதிப்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா பல சந்தர்ப்பங்களில் நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக சில வணக்க வழிபாடுகளை அல்லது மார்க்கம் என்கிற அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய சில காரியங்களை அடையாளப்படுத்தி தந்திருக்கிறான். இஸ்லாம் நமக்கு அப்படியான விஷயங்களை அடையாளப்படுத்தி தந்திருக்கிறது. அந்த வரிசையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் தவல்லஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, யார் உது செய்கிற போது தொழுகைக்காக அல்லது தொழுகை அல்லாத நேரங்களில் கூட யார் உது செய்கிறாரோ, ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, அந்த உதுவை அழகிய முறையிலே அதனுடைய நிபந்தனைகளை ஒழுங்குகளை பேணி யார் நல்ல முறையில் உது செய்கிறாரோ, ஹரஜத் ஹதாயாஹு மின் ஜஸதிஹி, அவருடைய உடம்பிலிருந்து அவருடைய பாவங்கள் வெளியேறுகின்றன. யார் உது செய்கிறாரோ அந்த உதுவை முறையாக அதற்குரிய ஒழுங்குகளை பேணி நிபந்தனைகளை பேணி யார் உது செய்கிறாரோ அப்படியான மனிதனுடைய உடம்பிலிருந்து அவர் செய்த பாவங்கள் வெளியேறுகின்றன. ஹத்தா தஹ்ருஜ மின் தஹ்தி அப்ஃபாரிஹி, எந்த அளவுக்கு என்றால் அவருடைய நகங்களுக்கு கீழிருந்து அவருடைய பாவங்கள் எல்லாம் வெளியேறுகின்றன. அவருடைய கால்களினால் அவருடைய கைகளினால் அவர் செய்த பாவங்கள் உது செய்வதன் மூலமாக, அந்த உதுவை முறையாக செய்வதன் மூலமாக வெளியேறுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியை பொறுத்தவரையில் உதுவினுடைய முக்கியத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அதே நேரம் உது செய்கிற போது ஒரு மனிதன் என்னுடைய பாவங்கள் நான் செய்கின்ற உதுவின் மூலமாக என்னுடைய உடம்பிலிருந்து அகன்று விட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு உது செய்கிற நேரம் அந்த உதுவை அவன் சிறப்பாக முறையாக கழுவ வேண்டிய பகுதிகளை முழுமையாக கழுவுகிற போது அந்த உதுவின் மூலமாக தான் செய்த சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மன்னிப்பதற்கான சந்தர்ப்பத்தை இஸ்லாம் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்வோம். உது செய்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹு தாலா இந்த உதுவின் மூலமாக என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், நான் என்னுடைய கைகளால், என்னுடைய கால்களால், என்னுடைய கண்களால், என்னுடைய நாவினால் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்கிற அந்த நல்ல எண்ணத்தோடு நாம் உது செய்கிற போது அந்த உதுவை முறையாக சிறப்பாக நாம் செய்து கொள்கிற போது அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். குறைந்தது ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஐந்து ஃபர்லான தொழுகைகளுக்காக உது செய்கிறான். ஒரு நாளைக்கு குறைந்தது ஐந்து நேரம் உது செய்கிற போது ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் நாம் செய்த சிறிய பாவங்கள், நம்முடைய நாவுகளால் செய்த பாவங்கள், நம்முடைய பார்வைகளால் செய்த பாவங்கள், நம்முடைய கைகளால் செய்த சிறிய பாவங்களை அல்லாஹு தாலா உதுவின் மூலமாக மன்னிக்கிறான் என்பதை புரிந்து நம்முடைய உதுவை நாம் செய்கிற போது அல்லாஹுடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்திலே உதுவை செய்து கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் நம்முடைய சிறிய பாவங்களை இப்படியான சந்தர்ப்பத்தின் மூலமாக மன்னிக்கிற அதே நேரம் நாம் செய்த பெரும் பாவங்களுக்கு அல்லாஹுடத்திலே முறையாக தௌபத்து நசூஹா என்று சொல்லக்கூடிய உண்மையான தௌபாவை செய்வதன் மூலமாக அல்லாஹுடத்திலே மன்னிக்க பெற்றுக்கொள்வோம். வல்லவன் ரஹ்மான் நானும் நீங்களும் செய்த பாவங்களை மன்னித்து நாளை மறுமையில் உயர்தரமான சொர்க்கத்தில் நுழைகின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.